ஐயோ தியா பாப்பா, டேய் இங்கே பாரு, உனக்கு ஒரு பொம்மை சொந்தக்காரங்க வாங்கி கொடுத்துருக்காங்க பாரு. ஏய் பாத்தியா அந்த பொம்மை? ஆ ஆட வைப்போமா அந்த பொம்மையா? ஆ இரு, ஆட வைக்கலாம். உனக்கு இந்த பொம்மை பிடிக்குமா இல்லை இந்த பொம்மை பிடிக்குமா? ஆ இங்கே பாரு தியா பாப்பா, நாய் பொம்மையா இந்த வாத்து பொம்மையா? ஆ சொல்லு, என்ன பொம்மை வேணும்? அம் தாத்தா தாத்தா சொல்லு. சரி அப்பா சொல்லு. அப்பா அப்பா சொல்லு சொல்லு. அம்மாவா? ஆ அப்பா. ஆ அடுத்தது. சரி இப்போ இந்த வாத்து பொம்மை ஆன் பண்ணுவோமா? எங்க இரு, நேரா உட்கார ஐயா. அது கையில் உள்ளதை பிடுங்கிட்டியா? எங்க அது கொண்டா. இரு. வேறங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொம்மை வந்துட்டு அழகா ஸ்டெப்பு போட்டு டான்ஸ் ஆடும், பாட்டு பாடிக்கிட்டு. அது ஆடினா போதும், அந்த பொம்மையில கையில் உள்ளதை வந்து பார்த்தீங்கன்னா நேக்கா வந்து ஆள் பிடுங்கிருவாங்க. இங்க இருங்க. ஐயோ வாத்து பாவம், அதை நடக்க விடு. டேய் இந்தா இவனை வச்சுக்கோ. இவன் வேணாமா? இப்போ இவன் வந்ததுக்கு அப்புறம் இவனா? ஆடு, டான்ஸ் ஆடு ஆடு. நல்லா இருக்கா பொம்மை? கொண்டா என்ன எனக்கு கொடு, நான் எடுத்துக்கிட்டேன். இங்கே இரு. டேய் ஐயோ ஆ இங்க பாரு. ம் ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக ஒரு பொம்மை வந்து கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க பாப்பாவுக்காக. இங்க இருங்க, ஸ்டெப் போட்டு ஆடும் பாப்பா எப்படி பார்த்துட்டு இங்க இருங்க. இங்கே தியா பாப்பா, டேய் டான்ஸ் ஆடுது பாரு. கொண்டா இதை கொடு, கொண்டா கொண்டா, நான் இதை பார்த்து எடுத்துட்டு போறேன் எடுத்துட்டு போறேன். இங்கே இரு.
போ. இங்க இருக்கு வாத்து, அங்க இல்ல. வீடியோ பார்த்துட்டான்னு கத்துறா. கோபம் எவ்வளவு வருது பாரு இதுக்கு. சரிந்தா. சரி ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ ஒரு இன்னைக்கு ஒரு குட்டி வீடியோ, ஒரு பொம்மை வந்ததா, சரி அதை எடுத்து போடலாமேன்ட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். பாய் சொல்றா, பாய் சொல்லு, பாய் சொல்லு. ஐயோ சரி, ஆ பாய் சொல்லு. கொண்டா பொம்மையை கூட என்கிட்ட கொடு. ஐயோ ஃப்ரெண்ட்ஸ் இருங்க, பொம்மையை பிடுங்கினா பயங்கரமா கோவம் வருதுங்க. ஏதோ ஒரு குட்டி வீடியோ. Bye friends.